மா, இன்னைக்கு சண்டே மார்னிங் என்ன ஸ்பெஷல் நம்ம வீட்டில்?
என்னடி சூப்பரான ஸ்பெஷல் தான் செய்ய போறேன். அதுக்கு முன்னாடி வணக்கம் உறவுகளே, எல்லாருக்கும் ஹாப்பி சண்டேப்பா. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? எல்லாருக்கும் advance happy Deepavali. Next week Deepavali. எப்படி தீபாவளி போகுது? பர்ச்சேஸ்லாம் முடிச்சிட்டீங்களான்னு சொல்லுங்க. வாங்க நம்ம வீட்டில் இப்போ மார்னிங் என்ன செய்ய போறேன்னு பார்க்கலாம். இது பார்த்தீங்களா, ஆட்டுக்கால் தான் வாங்கி வச்சிருந்த கொடுத்தாங்கப்பா. ஆட்டுக்கால் ஒரு ஆட்டுக்கால் நாங்கள் வாங்கியிருக்கோம். அந்த ஆட்டுக்காலை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணிட்டு மஞ்சத்தூள்லாம் போட்டு ஒரு நாலஞ்சு தடவை வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இந்த பாருங்க, இப்படி தான் கட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்காரு. இது மேலே இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் சுரண்டி மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி ஒரு மஞ்சள் தண்ணியில் அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு தடவை வாஷ் பண்ணி வச்சிருக்கேன். என்னோட ஸ்டைலில் ஆட்டுக்கால் பாயா செய்ய போறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம காலை வேக வைக்கணும்ப்பா. ஒரு ஏழு விசில் கொடுக்கணும். அதனால குக்கர் எடுத்திருக்கேன். குக்கரில் ஆட்டுக்கால் எல்லாம் போட்டுக்கலாம். அதுக்கு ஆட்டுக்கால் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்.
இல்லைன்னா கால் வெளியில தெரியுமாமா?
கால்லாம் வெளியே தெரியாது, கால் வேகணும் இல்லை நல்லா, அதுக்காக ஏழு விசில்.
இன்னும் ஊத்து அப்போ.
அது குருமா வேற தாளிச்சு நம்ம இது பண்ணுவோம்ல, பாயாக்கு வேற ரெடி பண்ணுவோம். ரொம்பவும் தண்ணி ஊற்றினா குக்கருக்கு மேலே வரும். அதுக்காக தான் ஓரளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கணும்ப்பா. ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு தொட்டு கும்பிட்டுல அந்த குருமா சூப்பராக வரணும்.
பாயா.
ஆமாம், பாயா பார்த்தீங்களா?
இந்த மாதிரி தப்பு தப்பா வராதீங்கன்னா டிஷ்ஷே எப்படி வரும்?
இல்லை இல்லை, கால் பாயா தான் வரணும். கால் பாயா சூப்பராக வரணும். ம் வேண்டியாச்சு. எப்பவுமே குருமா செஞ்சுட்டே இருக்கிறதுனால அதே ஞாபகம் வருது. இப்போ அது கூட வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இதை பார்த்தீங்களா, நீல வாக்கில் கட் பண்ண வெங்காயம் ஒரு வெங்காயம் போட்டுக்கலாம்.
இது எல்லாமே இது கூடவே போட்டு வேக வைப்பியா?
இல்லை, இது தாளிக்கிறதுக்கும் இருக்குது, இது கூட போட்டு வேக வைக்கிறதுக்கும் இருக்குது. வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சம் புதினா. இப்போ இந்த ஒரு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கணும். ஒரு தக்காளியும் கட் பண்ணி போட்டுக்கிறேன்ப்பா. அது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுக்கணும். அப்போ தான் இந்த கால் வேக சொல்ல இதனுடைய ஜூஸ் எல்லாமே அந்த காலில் ஊறி நல்லா இருக்கும். ஏன்னா காலில் வந்து கொஞ்சம் சதை தான் இருக்கும், இந்த எலும்பெல்லாம் நல்லா இருக்கும். அதுக்காக தான் இந்த பாருங்க, ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மூடி விட்டுற வேண்டியதுதான். மூடி விட்டு ஏழு விசில் வரணும்ப்பா. குக்கர் வந்து ஏழு விசில் வரணும்ப்பா கறி அது வேகிறதுக்கு. இந்த சைடு மாற்றிருக்கேன். இப்போ இந்த பக்கம் தாளிப்பு கொடுத்துக்கலாம் பாயாக்கு. அதுக்கு தான் கடாய் வச்சிருக்கேன். இப்போ பார்த்தீங்களா, தாளிப்புக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை, லவங்கம், ஏலக்காய், கடல் பாசி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. அந்த தான் பாயாக்கு டேஸ்ட்டே கொடுக்கறது. ரெண்டு ஏலக்காவும் எடுத்து வச்சிருக்கேன். கொஞ்சமாக சோம்பு போட்டிருக்கேன். சோம்பு ஏன்னா தேங்காய் கூட போட்டு அரைக்கணும். அதுக்காக இப்போ தாளிப்புக்கு மட்டும் கொஞ்சம் சோம்பு எடுத்திருக்கேன். இப்போ பாத்திரம் காஞ்சிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சுப்பா. இப்போ இந்த இது பட்டை லவங்கம் மசாலா சேர்த்துக்கலாம். நல்லா பொரியுது. நல்லா பொரிஞ்ச பிறகு இந்த வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன். இதுவும் பெரிய சைஸ் வெங்காயம் தான். வந்து ஒன்றரை வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன். அதில் ஒரு வெங்காயம் போட்டிருக்கேன் நான் கறி வேக வைக்கிறதுக்கு. நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த நேரத்தில் போட்டுக்கலாம்.
இதெல்லாம் இந்த இது கால் அப்படியே கூடவே கருவேப்பிலையும் போட்டுக்கிறேன். இந்த கால் பாயா இந்த மாதிரி ஐட்டம்லாம் எப்பவுமே பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு தான் நிறைய பேர் எடுப்பாங்களே. ஊரில் பார்த்தீங்கன்னா இந்த காலுக்காகவே சொல்லி வச்சிருவாங்கப்பா, அட்வான்ஸ் புக்கிங் பண்ணுவாங்க. இந்த மாதிரி தீபாவளிக்கு நீங்களாம் எப்போ என்ன செய்வீங்கன்னு சொல்லிட்டு சொல்லுங்க. எ-
நம்மளுமே அதான் செய்வோம். அதனால தான் தீபாவளி ரெசிபி ஸ்பெஷலை முன்னிட்டு வந்து இதை போடுறோம். தீபாவளி ஸ்பெஷலை முன்னிட்டு இந்த ரெசிபி.
ஆமா, கால் பாயா அதுவே என்னால எனக்கு அவ்வளோ செய்ய தெரியாது கால் பாயா. அதுக்கப்புறம் தான் நான் கற்றுக்கினேனே எங்கள் வீட்டில் இருக்கவங்க கிட்ட கேட்டு. அதுக்குள்ளே நாங்கள் என்ன பண்ணுவோம், தீபாவளி வந்தாலே ஹோட்டல்லேருந்து பரோட்டா வாங்கிடுவோம், கால் பாயா வாங்கி சூப்பராக சாப்பிட்டு செலிப்ரேட் பண்ணிட்டு அம்மா வீட்டுக்கு போயிடுவோம். அங்கே போய் தீபாவளி என்ஜாய் பண்ணுவோம். ஆனால் மோஸ்ட்லி பாருங்களேன் இப்போ வர தீபா
நிறைய பேர் நோன்பு எடுப்பாங்க, அதனால அவங்க நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை முன்னாள் சாப்பிட்டுட்டு எல்லாத்தையும் நைட்டே க்ளீன் பண்ணி வச்சுட்டு மறுநாள் அமாவாசை நோன்பு எடுப்போம் எங்கள் வீட்டில்.
நம்ம ஆயா வீட்டில் சாப்பிட மாட்டாங்களே.
ஆயா வீட்டில் சாப்பிடுவாங்கன்னா எப்படின்னா இவ்வளோ நாள் வந்து பார்த்தீங்கன்னா அதான் குழந்தைங்களே மறந்துட்டாங்க பார்த்தீங்களா. இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா நோம்பும் தீபாவளியும் ஒன்றா வரும்பா. இந்த தடவை அல்டிமேட்டு நல்லா நம்ம நான்வெஜ் சாப்பிட்ற டைமில் வந்து இருக்கு. மறுநாள் தான் நோம்பு வருது, அதனால பிரச்சனை இல்லை. சிலவங்க அன்னைக்கே நோம்பு எடுக்கிறவங்க தான் சாப்பிட மாட்டாங்க. இதனால எங்கள் வீட்டில் சாப்பிடுவாங்க. அதுக்கு முன்னே என்னன்னா வெஜிடபிள் குருமாலாம் பண்ணுவாங்க மோஸ்ட்லி. இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தீபாவளி.
ம் அவங்க வீட்டில் இட்லி வெஜ் குருமா அந்த மாதிரி சூப்பராக இருக்கும்.
ஆமாம்
நம்ம வந்து தீபாவளிக்கு நான்வெஜ் சாப்பிட்டு தான் கொண்டாடுவோம் இல்லை?
ஆமாம் ஆமா, நம்ம வீட்ல எல்லாத்துக்குமே எங்க வீட்டு மாமியார் வீடு சைடு பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே இப்ப அந்த ஹாப்பி இது தமிழ் நியூ இயர் கூட நான்வெஜ் செஞ்சு நல்லா தீபாவளிக்கு படைப்பாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி தான் எல்லாம் செஞ்சு படைப்பாங்க.
பிரியாணி லஞ்சு
ஆனா நான் வந்து அது நியூ இயருக்குலாம் அவ்வளோ செய்யறது இல்லை. சரி அம்மா வீட்ல இருந்து பழக்கணுக்காக.
ஒன்லி தீபாவளி.
ஆமா, இதை பாத்தீங்களா கொஞ்சம் வந்து உப்பு போட்டுக்கலாம். அப்பதான் சீக்கிரம் இந்த வெங்காயம் வதங்கும். அதுக்காக தான். நீங்களாம் தீபாவளிக்கு என்ன எடுப்பீங்கன்னு சொல்லுங்க. கறி ஆனா மோஸ்ட்லி எல்லார் வீட்லயும் கறி எடுப்பாங்க. ஆனா பாயான்றது இந்த ஆட்டுக்கால்ன்றது சில வீட்டில தான் எடுப்பாங்களே, ஏன்னா கிடைக்காது. அதனால என்ன அவ்வளோ ஜனம் வந்து எல்லாரும் அட்வான்ஸ் புக்கிங் பண்றவங்களுக்கு ஒண்டி தான் கிடைக்குமே. தெரிஞ்சவங்க சொல்லி வைக்கலாம். நீங்க எப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லுங்க.
வெங்காயம் நல்லா வதங்கணுமா?
ஆமா, வெங்காயம் நல்லா வதங்கணும். இப்போ இப்போ இதுக்கு தேங்காய் பார்த்தீங்கன்னா இந்த அரைமுடி தேங்காய் எடுத்திருக்கேன்ப்பா.
ஐ
தேங்காவை இப்போ நம்ம வந்து எடுத்து மிக்சியில தான் போட போறோம். அதனால எடுத்து கட் பண்ணி வச்சுக்கலாம் சின்ன சின்னதா.
பார்த்து பண்ண.
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாயா வந்து ஹோட்டல் ஸ்டைலில் இருக்க மாதிரியே இருக்கும்பா. நீங்க ஆமா ம் ம் நம்ம இந்த மாதிரி நான்வெஜ் ஹோட்டலில் வாங்குறோம் பார்த்தீங்களா, பாயா எப்படி பண்ணுறாங்களோ அந்த மாதிரி டேஸ்ட்டில் வரும் அது.
ஹோட்டல் ஸ்டைல் ஆட்டுக்கால் பாயா.
நான் செய்யறது.
ஆனால் அதுக்கு முன்னாடிலாம் நம்ம ஊருக்கு போனாலே வந்து தீபாவளினா காலையில் ஆயா எல்லாரையும் தலையை பூச்சி பட்டாசோட எண்ணெய், அது பட்டாசு நைட்லாம் வெடிப்போம் வேற விஷயம்.
ம், பட்டாசு வெடிப்பீங்க.
காலையிலே எண்ணெய் வச்சு தலை குளிக்க சொல்லுவாங்க.
ஆமா, எங்க அம்மாலாம் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுப்பா. எதை வந்தோமோ அந்த வேலையை ஃபர்ஸ்ட் செய்யணும்.
அதுவும் சீயக்காய் தான் யூஸ் பண்ணணும்.
ஆமா, எண்ணெய் சீக்கா வச்சு ஃபர்ஸ்ட் குளிச்சிருவோம். அந்த குளிக்க சொல்லியே போய் பட்டாசு. அப்போ அப்பா வந்து பாத்தீங்கன்னா திண்டுக்கல்ல தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால எங்களுக்கு
இது மா எவ்வளோ நேரம் விசிலு?
ஆமா.
அது
அது தாத்தா ஒரு மூட்டை ஃபுல்லாக எடுத்துகிட்டு வருவார் பட்டாசு.
ஆமாப்பா. என்ன பண்ணுவாருன்னா அவர் சிவகாசிலேயே முன்னாடியே ஆர்டர் கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு அது அது இல்லாமல் அவருக்கு ஆஃபீஸ்லேயும் தருவாங்க. தீபாவளி போனஸ் கொடுத்துட்டு இந்த மாதிரி கொடுப்பாங்க பாருங்க. எங்களுக்கு ஒன் வீக் முன்னாடியே பட்டாசு எல்லாம் வந்துடும். ஸ்வீட் வரும். ஸ்வீட் அல்டிமேட்டுப்பா. எவ்வளோ ஸ்வீட் வரும் தெரியுமா?
அந்த பட்டாசு கார்த்திகை தீபம் வரைக்கும் வரும்.
ஆமா, அது மட்டும் இல்ல, எல்லாருக்கும் அங்க இருக்கிறவங்களுக்கும் கொடுப்போம் நாங்க.
நிறைய இருக்கும். கொடுப்போம். ஆமாம்.
குழந்தைங்களாம் வந்து விளையாடுறாங்க இல்லையா, அவங்களுக்கும் நாங்க கொடுத்து அனுப்புவோம். கொடுத்துட்டுமே எங்களுக்கு மீதியா இருக்கும். அப்ப ரொம்ப கம்மி ரேட்டு, அதனால நிறைய வாங்குவாங்க அப்பா. எல்லாம் இப்ப நாங்க எங்க வீடு மாமா வீடு எல்லாம் சேர்ந்து பசங்க உடைக்கணும், நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணணும்னு சொல்லிட்டு வாங்கிடுவாங்க. அது பட்டாசு வெடிக்க சொல்ல பாருங்க, ஐயோ ஒரு ஒரு வீடு, ஏன்னா அந்த ஊர்ல எல்லாம் கூரை வீடு இருக்கும் பாருங்க, அதை பார்த்து பயந்து பண்றதே எங்களுக்கு கஷ்டமா இருக்கும். அதுல ஒரு ஞாபகம், கல்யாணம், ஐயோ கல்யாணம் ஆன புதுசுங்க, தலை தீபாவளி எனக்கு ஊருக்கு போயிருக்கோம்.
அப்பாலாம் நிறைய சொல்லிருக்காரு. ராக்கெட்லாம் விட்டுருக்காரு பக்கத்து வீட்டில்.
இவர் என்ன பண்ணாருன்னா ராக்கெட் விடுறோன்னு சொல்லிட்டு ஒரு பாட்டில்ல வச்சு ராக்கெட், நாங்கள் ராக்கெட்டே அங்கே மோஸ்ட்லி விட மாட்டோம். ஏன்னா திடீர்னு கூரை வீடு இல்லையா, கூரையில போய் சொருவிக்க போகுதுன்னு சொல்லிட்டு விட மாட்டோம். இவர் வந்து நான் விடுவேன் நான் விடுவேன்ட்டு போயிட்டு பக்கத்து வீட்டு கூரையில போய் சொருவிச்சு அப்படியே அந்த ராக்கெட். ஐயோ கடவுளே. அப்புறம் மாடிக்கு போயிட்டு நாங்கள் தண்ணி எடுத்து அந்த கூரை மேலே ஊற்றி அவங்களுக்கு தெரியாம அப்படியே மேனேஜ் பண்ணோம். அதுல இருந்து ஒரு ராக்கெட்டே தொட மாட்டார் பாருங்க ஊருக்கு போக சொல்ல. அந்த மாதிரி ஆயிடுச்சு. என்னடா இது, தலை தீபாவளிக்கு போயிட்டு அப்புறம் வேற பிரச்சனையை ஃபேஸ் பண்ண வேண்டி வந்திருக்கும். எனக்கு அதிகமாக டப்பா பட்டாசுலாம் வெடிக்கணும்னா கொஞ்சம் பயம்தான். நான் வந்து இந்த சுறுசுறுப்பு மத்தாப்பு இதெல்லாம் வீட்டில் உட்காந்து சின்ன பசங்க மாதிரி பண்ணிட்டு இருப்பேன். ஆனால் இது சாமி சுசுமிலாம் வச்சு வாங்குறாங்க, எல்லா பட்டாசும் நல்லா வெடிப்பாங்க. எனக்கு தான் பயமா இருக்கும். இப்போ என் தங்கச்சி பொண்ணு கூட எனக்கு சூப்பராக வந்து வெடிக்கிறாப்பா, பயமே இல்லை பசங்களுக்கு. இருந்தாலும் நீங்களும் வந்து பட்டாசு வெடிக்கல குழந்தைங்க கூடவே இருங்க. குழந்தைங்க தைரியமாக தான் இருக்காங்க. நீங்க இருந்து குழந்தைங்கள சேஃபா பார்த்துக்குங்க, சேஃபா தீபாவளியை கொண்டாடுங்கப்பா. இப்போ நம்ம போட்ட வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுப்பா. இந்த நேரத்தில் வந்து ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம அதுலேயும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கோம், நல்லா பார்த்து சேர்த்துக்கணும். இது இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கட்டும், பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதங்கணும். இது வதங்க சொல்லி என்ன பண்ணலாம்னா கொஞ்சம் புதினாவை போட்டுக்கலாம். நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுப்பா. இந்த நேரத்தில் வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி நல்லா பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன். தக்காளி கூடவே கொஞ்சம் கொத்தமல்லியும் போட்டுக்கலாம். தக்காளி சீக்கிரம் வதங்க கல் உப்பும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏழு விசில் வந்துச்சுப்பா. இப்போ குக்கரை ஆஃப் பண்ணி வச்சாதான் கரெக்டாக இருக்கும். அப்புறம் ஸ்டீம் இறங்கின உடனே நம்ம இந்த கலவையை வந்து அதில் ஊற்றணும். இப்போ கால் பாயாக்கு தேங்காய் பேஸ்ட் அரைச்சிக்கலாம்ப்பா. அதுதான் இந்த கால் பாயாக்கே டேஸ்ட்டை கொடுக்கறது. இப்போ பார்த்தீங்களா தேங்காவை கட் பண்ணி இந்த மேலே இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் சுரண்டிட்டேன். கொஞ்சம் வெள்ளையாக இருந்தால் குருமா வந்து இந்த ஹோட்டலில் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, லைட் வந்து வெள்ளை கலராகவும் இருக்கும், அந்த ஒரு மாதிரி மஞ்சள் கலர் இல்லாமல் அந்த மாதிரி ஹோட்டல் ஸ்டைலில் வரும். அதுக்காக இப்போ வந்து இந்த அரைமுடி தேங்காவை போட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா சுடு தண்ணி போட்டு ஊற வச்சிருக்கேன்ப்பா. ஒரு ஸ்பூன் கசகசாவும் ஒரு ஆறு வந்து முந்திரியும் ஊற வச்சிருக்கேன். அதையும் நம்ம இது கூட ஆட் பண்ணிக்க போகிறோம். அதுக்கப்புறம் கூட அரைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா மிளகு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன், கால் ஸ்பூன் சோம்பு, கால் ஸ்பூன் சீரகம் எடுத்திருக்கேன். அதையும் போட்டுக்கலாம்.
அப்புறம் காரத்துக்கு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கேன். ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம்ப்பா தேங்காவை. இப்போ நம்ம ஆட்டுக்கால் வந்து ஏழு விசில் விட்டு எடுத்திருக்கோம்ப்பா. ஸ்டீம் போனோடனே நான் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ பாருங்களேன், கால் நல்லா வெந்துடுச்சு. இதை பாருங்க, சதை அப்படியே பார்த்தீங்களா, சதை அப்படியே எலும்பு தெரியும், சதெல்லாம் சுருங்கிடும். இதுதான். இப்போ இது கூட நம்ம வதக்கி அந்த காய் எல்லாமே மசாலாலாம் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட்ட மசாலாலாம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இதையும் சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம தேங்காய் பேஸ்ட் அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் பேஸ்ட் பார்த்தீங்களா எல்லாமே கலந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி அரைச்சிக்கணும். இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி ஒரு கொதிப்பா விசில் போடணும். திரும்ப ஒரு மூடி போட்டு ஒரு விசில் போடணும். தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் உப்பு வேணும்னா இந்த நேரத்தில் உப்புலாம் பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாயாக்கு தேவையான தண்ணியெல்லாம் ஊற்றியாச்சு. கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. இது ஒரு கொதி கொதிச்ச பிறகு மூடி ஒரு விசில் மட்டும் போட்டு விட்டுருங்க. சூப்பராக ஹோட்டல் ஸ்டைல் பாயா ரெடி ஆகிடும். உப்பு காரம் பார்த்துட்டு எல்லாமே குக்கர் வந்து மூடி வச்சிருக்கேன்ப்பா. இப்போ ரெண்டு விசில் விட்டு ஸ்டீம் இறங்கின பிறகு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் பாயா எப்படி வந்திருக்குன்னு. ரெண்டு விசில் வந்துருச்சுப்பா. ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ ஸ்டீமும் போயிடுச்சு. எடுத்துட்டு இப்போ நம்ம பாயா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ம் சூப்பர், நல்லா வாசனையோட கம கமன்னு இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஹோட்டல் ஸ்டைல நம்மளுக்கு இப்படி தான் தருவாங்க. அதே மாதிரி தான் வந்திருக்கு இந்த பக்குவம். இப்போ இது கூட வந்து நம்ம கொத்தமல்லியும் புதினாவும் கட் பண்ணியிருக்கேன், அதை தூவிக்கலாம். இது பார்த்தீங்களா
ம்
கால்லாம் நல்லா வெந்து எப்படி வந்திருக்கு பாருங்க. கால் பாயா சூப்பர் வாசத்தோட இருக்கும். இதே மாதிரி சொன்ன மெத்தட்லயே நீங்க செஞ்சு பார்த்துட்டு கொடுங்கப்பா. கொடுத்தீங்கன்னா எல்லாரும் கேட்பாங்க சாப்பிட்டு பார்த்துட்டு, இனிமேல் ஹோட்டலே தேவையில்ல, இந்த மெத்தடில் நீயே செஞ்சு கொடுன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு பாராட்டு மழை தான் கண்டிப்பா கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
சூப்பரான ஆட்டுக்கால் பாயா ரெடி.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. மறக்காம செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.